ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மத்தியானம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சமையல் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். நேற்று மத்தியானம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சிவப்பரிசி சோறு தான் வடிச்சிருந்தேன். குத்தரிசி சோறு, சம்பா அரிசி சோறு, பொன்னி அரிசி சோறு தான் டெய்லி வடிக்கிறது. இன்றைக்கு சிவப்பரிசி சோறு வடிச்சாச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு வாங்கி கொண்டு வந்தேன். செல்ற நாட்டை நண்டு கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்லி களைச்சி போய் அவர் கொண்டு வர இல்லையா. கடைசியாக பெரேரான் சென்ஸுக்கு முன்னால் ஒரு கடை இருக்குது, அங்கே நண்டு இருந்துச்சு. கடை கடைன்னு ஓடி போய் நண்டு வாங்கி வந்து சூப்பராக குழம்பு வச்சாச்சு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சுரக்காயில் வந்து தேங்காய் பில்லாம் போட்டு ஒரு வர மாதிரி வறுத்துருக்குன்னு சும்மா டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. சுரக்காய் வர கண்டிப்பாக கிடைச்சதுன்னா நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், சரியா? அதுக்கு பிறகு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வாடை பால் சொதி இருக்குது. இது இவ்வளோ தான் நேற்று மத்தியானத்துக்கு சமைச்சேன். செம்மையான ஒரு விருந்தேன்டா. நண்டு சாப்பிடணும் போல தோணுச்சேன்டா சாப்பிட்டே ஆகணும் போல இருக்கு. தேடி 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 ஸோ சரியான விலையாக தான் இருந்துச்சு நண்பர்களே. ஒரு மாதிரி கண்டுபிடிச்சி வாங்கிட்டேன், சரியா? இதுதான் நேற்று சமைச்சேன். நீங்களா என்ன சாப்பிட்டீங்க? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை, டாடா.